துதி ஆவிக்குரிய போராட்டத்தின் ஒரு ஆயுதம். மீண்டும் உங்களுடன் இருப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வாரத்தின் தலைப்பாகிய துதியை குறித்து தொடர்ந்து பார்ப்போம். நேற்றைய எனது பேச்சில் துதி விடுதலைக்கான ஒரு வழியாக இருக்கிறதை குறித்து பேசினேன். சில நெருக்கடியான அல்லது அவநம்பிக்கையான சூழ்நிலையில் நாம் இருக்கும் பொழுது துதி தேவன் நம்முடைய சார்பாக நம் விடுதலையை பெறுவதற்கான வழியை திறக்கிறது. பெரும்பாலும் நம் சொந்த முயற்சியால் நாம் அடையக்கூடியதை விட மிகவும் உயர்ந்த அளவில் இருக்கிறது என்பதை குறித்து விளக்கினேன். இதற்கு நான் சொன்ன ஒரு உதாரணம் என்னவென்றால், பிலிப்பி பட்டணத்தில் உள்ள சிறையில் பவுலும் சீலாவும் அவர்களின் முதுகில் இரத்தம் வடிந்தவர்களாக, அவர்களது கால்கள் தொழுமரத்தில் கட்டப்பட்டிருந்தவர்களாக இருந்தார்கள். அவர்கள் இருண்ட நேரமாகிய நடு ராத்திரியிலே தேவனை துதித்து பாடிய போது தேவன் அவர்கள் சார்பாக ஆச்சரியமாகவும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் தலையிட்டார். சிறைச்சாலையை அதிர பண்ணியதுதான். பூமி அதிர்ச்சியுடன் இடைப்பட்டார். அனைத்து கதவுகளும் திறந்தது. அனைத்து கைதிகளின் கட்டுகளும் விழுந்தன. சிறைச்சாலை காவலர் இரட்சிப்பிற்காக கூப்பிடும் இடத்திற்கு கொண்டு வந்தார். பவுல் மற்றும் சீலாவின் துதிகள் தான் அவர்கள் சார்பாக தேவனுடைய இந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட தலையீட்டிற்கு வழியை ஆயத்தம் பண்ணினது. இந்த சம்பவம் ஒரு உண்மையையும் வெளிப்படுத்துகிறது. அது என்னவென்றால், துதி என்பது உணர்வுகளினாலோ அல்லது சூழ்நிலைகளினாலோ வருவது அல்ல, விருப்பத்திலிருந்து வருகின்ற கீழ்ப்படுதலின் செயலாகவும் பலியாகவும் இருக்கின்றது. பவுலும் சீலாவும் துதிக்க வேண்டும் என்ற உணர்வு அவர்களுக்குள் இல்லை. ஆனால் அவர்கள் தேவனுக்கு ஒரு துதியை ஒரு பலியாக செலுத்தினார்கள் என்று நான் நம்புகின்றேன். இன்று நான் இந்த துதி என்னும் தலைப்பில் உள்ள ஒரு கருத்தை இன்னும் ஒரு படி மேலே கொண்டு செல்கின்றேன். துதி என்பது ஆவிக்குரிய போராட்டத்தின் ஒரு ஆயுதமாக இருக்கிறதை குறித்து பேசப் போகிறேன். ஒரு முக்கியமான வித்தியாசத்தை ஏற்படுத்த ஒரு படி மேலே என்ற வார்த்தைகளை பயன்படுத்தினேன். நாம் விடுதலை என்ற அந்த வார்த்தையை பயன்படுத்தும் போது நம்முடைய நிலைப்பாடு தற்காப்பு நடவடிக்கையின் அடிப்படையில் இருக்கும். நாம் ஏதோ ஒன்றிலிருந்து வெளியேற நமக்கு உதவி தேவைப்படுகிறது. ஆனால் ஆயுதம் என்ற வார்த்தையை பயன்படுத்தும் போது நமது நிலைப்பாடு மிகவும் ஆக்ரோஷமாக இருக்கும். எதிரியை தாக்கும் கண்ணோட்டத்தில் நாம் சிந்திப்போம். நாம் மனதில் வைத்திருக்கிற குறிக்கோள் விடுதலை மட்டுமல்ல, ஆனால் வெற்றியை பெறுவதாகும். இந்த நேர்மறையான தாக்கும் தன்மையை கொண்ட கண்ணோட்டத்தில் தான் இன்று எனது பேச்சில் துதி என்ற தலைப்பை கையாளப் போகிறேன். உண்மையில் துதி தொடர்பாக ஆயுதம் என்ற வார்த்தையின் பயன்பாடு ஒரு போரை முன்வைக்கின்றது. கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒரு போரில் ஈடுபட்டுள்ளதாக முன்வைக்கிறது. இது உண்மைதான். இது வேதாகமத்தின் பல்வேறு பகுதிகளிலும் தெளிவாக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்தவர்களாகிய நமக்கு இதை குறித்து தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பு எதுவும் இல்லை. நாம் கிறிஸ்தவர்களாக இருந்தால் நாம் போரில் ஈடுபட்டிருக்க வேண்டும். எனவே போர் எதை குறித்து என்பதையும் தேவன் நமக்கு வழங்கிய ஆயுதங்களையும் நாம் அறிந்து கொள்வோம். பவுல் இதை பற்றி எபேசியர் 6ஆம் அதிகாரம் 10ஆம் 12ஆம் வசனத்தை விவரிக்கிறார். அங்கு அவர் கிறிஸ்தவர்களுக்கு எழுதுகிறதாவது, 10ஆம் வசனம், கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். 11ஆம் வசனம், நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்துக் கொள்ளுங்கள். ஆயுத வர்க்கம் என்ற வார்த்தைக்கு மீண்டும் போரின் காட்சியை வெளிப்படுத்துகிறதை கவனியுங்கள். அடுத்த வசனமான 12வது வசனம், இந்த போரில் நமக்கு எதிராக வல்லமைகள் இருக்கின்றன என்பதை பவுல் கூறுகிறார். 12ஆம் வசனம், ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல. வேறு மொழிபெயர்ப்புகளில் ஒன்று உடல்களை கொண்ட நபர்கள் என்று சொல்கிறது. நாம் உடல்களை கொண்ட மனிதர்களிடம் போர் செய்ய போவதில்லை. இது மாம்சத்திற்கும் இரத்தத்திற்கும் எதிரான இயற்கையான போர் இல்லை. வேறு யாருடன் போர் செய்ய போகிறோம்? பவுல் தொடர்ந்து சொல்கிறார், துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. சாத்தானுடைய ராஜ்யத்தின் தன்மையையும் அதன் அமைப்பையும் குறித்து விரிவாக ஆராய்ந்து பேச இன்று நமக்கு நேரமில்லை. ஆனால் பரலோகத்தில் தங்கள் தலைமையகத்தை கொண்ட தீமையான ஆவிக்குரிய உயிரினங்களின் மிகவும் ஒழுங்கமைக்கப்பட்ட ராஜ்யம் நமக்கு எதிராக அணிவகுத்திருப்பதை நாம் கவனிக்கலாம். நாம் இந்த சூழ்நிலையை ஒப்புக்கொண்டு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த போரில் தேவன் நமக்காக செய்த ஏற்பாடுகளில் ஒன்று துதியின் ஆயுதமாகும். இந்த போரில் துதி நமக்கு என்ன செய்கிறது? சங்கீதம் 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் ஒரு பகுதியை பார்ப்போம். சங்கீதக்காரன் தாவீது இவ்வாறாக சொல்கிறார். 2ஆம் வசனம், பகைஞனையும் பழிக்காரனையும் அடக்கி போட தேவரீர் உம்முடைய சத்துருக்களின் நிமித்தம் குழந்தைகள் பாலகர் வாயினாலே பெலன் உண்டு பண்ணினீர். இது தேவனுடைய எதிரிகளையும் இந்த எதிரிகளை கையாள தேவன் நமக்கு செய்த ஏற்பாடுகளை குறித்து பேசுகிறதை நாம் காணலாம். இங்கு சங்கீதக்காரன் ஒரு குறிப்பிட்ட எதிரியை பற்றி பேசுகிறார். பகைஞன், பழிக்காரன், அவன் சாத்தான் தான் என்று நான் நம்புகிறேன். எனவே இதுதான் தேவனுடைய ஏற்பாடாகும். நமது எதிரியான சாத்தானையும் நம்மை எதிர்க்க வந்த முழு தீமையான ஆவியின் ராஜ்யத்தையும் கையாள தேவன் நமக்கு அளிப்பது பெலன் ஆகும். ஆனால் அந்த பெலன் என்ன? புதிய ஏற்பாட்டில் மத்தேயு 21ஆம் அதிகாரம் 15ஆம் 16ஆம் வசனத்தில் அதை பற்றி கூறும் வேதவசனங்களில் இதுவும் ஒன்று. சங்கீதம் 8:2 உள்ள வசனத்தை இயேசு கிறிஸ்துவே மேற்கோள் காட்டுகிறார். ஆனால் அவர் ஒன்றிரண்டு வார்த்தைகளை மாற்றுகிறார். காட்சி என்னவென்றால், இயேசு கிறிஸ்து தேவாலயத்தில் போதித்து அற்புதங்களை செய்து கொண்டிருந்தார். பிள்ளைகள் இங்கு அங்கும் ஓடிக்கொண்டு தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று ஆர்ப்பரித்தார்கள். அப்பொழுது மத தலைவர்கள் எதிர்த்து வந்து பிள்ளைகளை அமைதிப்படுத்தும்படி கேட்டுக்கொண்டார்கள். அதற்கு இயேசு சொல்கிறார், 15ஆம் வசனம், அவர் செய்த அதிசயங்களையும் தாவீதின் குமாரனுக்கு ஓசனா என்று தேவாலயத்திலே ஆர்ப்பரிக்கிற பிள்ளைகளையும் பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் கண்டு கோபமடைந்து, 16ஆம் வசனம், அவரை நோக்கி இவர்கள் சொல்லுகிறதை கேட்கிறீரோ என்றார்கள். அதற்கு இயேசு, ஆம் கேட்கிறேன். குழந்தைகளுடைய வாயினாலும் பாலகருடைய வாயினாலும் துதி உண்டாகும்படி செய்தீர் என்பதை நீங்கள் ஒரு காலும் வாசிக்கவில்லையா என்றார். பாருங்கள், இயேசு கிறிஸ்து சங்கீதம் 8:2 மேற்கோள் காட்டினார். ஆனால் சங்கீதக்காரன் பெலன் உண்டு பண்ணினீர் என்று கூறுகிறார். இயேசு கிறிஸ்து சொல்கிறார், துதி உண்டாகும்படி செய்தீர். அது நமக்கு என்ன சொல்கிறது? மிக முக்கியமான ஒன்று, தேவன் தம்முடைய மக்களுக்காக நியமித்திருக்கிற பெலன் முழுமையான துதியாகும். நிறைவான முழுமையான துதி நம்முடைய வாயிலிருந்து வரும்பொழுது நாம் நமது எதிராளியான பிசாசை அமைதிப்படுத்தலாம். அங்கு கவனிக்க வேண்டிய சில முக்கியமான குறிப்பிடத்தக்க விஷயங்கள் இருக்கின்றன. முதலாவது, மத தலைவர்கள் இந்த துதியில் கலக்கமடைந்தார்கள். சில நேரங்களில் இன்றும் இது உண்மையானதாக இருக்குமோ என்று பயப்படுகிறேன். தேவாலயங்களில் இருக்கும் சிலர் சத்தமாக தொடர்ந்து தேவனை துதிப்பதின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்கிறதில்லை. அது அவர்களை வருத்தப்படுத்துகிறது. பின்னர் இயேசு கிறிஸ்து குழந்தைகளை குறித்து பேசுகிறார். குழந்தைகள் இயல்பில் குறைந்த பலனையும் அல்லது அறிவையும் உடையவர்கள் என்று நான் புரிந்து கொள்கிறேன். ஒரு கட்டத்தில் இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை பாலகர் என்று சொல்கிறார். அவர் பிதாவிடம் சொல்கிறார், பிதாவே, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, இவைகளை ஞானிகளுக்கும் கல்விமான்களுக்கும் மறைத்து பாலகருக்கு வெளிப்படுத்தினபடியால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எனவே குறைவான பலனையும் அல்லது அறிவையும் கொண்டிருப்பவர்களே பாலகர்கள் ஆவார்கள். கவனிங்கள், இவை அனைத்தும் தேவனுடைய எதிரிகளுடன் தொடர்புடையது. மேலும் இந்த நிறைவான துதி பகைஞனையும் பழிக்காரனையும் அமைதிப்படுத்துவதாகும். ஏற்கனவே சாத்தானுக்கும் அவனுடைய ராஜ்யத்திற்கும் எதிராக நாம் பயன்படுத்தக்கூடியதும் சாத்தானை அடக்குவதற்கான ஒரே ஆயுதம் துதியாகும். நாம் ஏன் சாத்தானை அமைதிப்படுத்த வேண்டும் என்று நீங்கள் கேட்கலாம்.
நான் உங்களுக்கு ஒரு எளிமையான பதிலை கொடுக்கப் போகிறேன். அது வெளிப்படுத்துதல் 12ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலிருந்து நேரடியாக எதிர்கொள்ளப்பட்டது. இந்த வசனத்தில் சாத்தானை இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரர் மேல் குற்றஞ்சாட்டுகள் என்று விவரிக்கப்பட்டுள்ளது. இது தேவதூதர்கள் பேசுகிற வார்த்தையாக இருக்கிறது. தேவதூதர்கள் நம்முடைய சகோதரர்கள் என்று சொல்லும் பொழுது பூமியில் வாழும் விசுவாசிகளாகிய நம்மை குறித்து சொல்கிறார்கள். எனவே பரலோகத்தில் இயேசு கிறிஸ்துவின் விசுவாசிகளாக நம்மீது சாத்தான் தொடர்ந்து குற்றம் சாட்டுகிறான் என்பதை அந்த வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்கிறோம். இரவும் பகலும் தேவனுக்கு முன்பாக நம்மை குற்றம் சாட்டுகிறான். ஏன் சாத்தான் நம்மை குற்றப்படுத்துகிறான்? அவனுடைய நோக்கம் என்ன? இது மிகவும் தெளிவாக இருக்கிறது. சாத்தான் நம்மை குற்றவாளி என்று நிரூபிக்க விரும்புகிறான். நினைவில் கொள்ளுங்கள், குற்ற உணர்ச்சி என்பது சாத்தான் நமக்கு எதிராக செயல்படுத்தும் முக்கியமான ஆயுதமாகும். அவன் நம்மை குற்ற உணர்ச்சியில் வைத்திருக்கும் வரை நாம் அவனுக்கு இணையாக செயல்பட முடியாது. நீங்கள் கேட்கலாம், சரி, தேவன் ஏன் சாத்தானை அமைதிப்படுத்தக்கூடாது? நான் உங்களுக்கு ஒரு சரியான நடைமுறை காரணத்தை சொல்கிறேன். தேவன் சாத்தானை அமைதிப்படுத்த போவதில்லை. ஏனென்றால் சாத்தானை அமைதிப்படுத்த ஒரு வழியை கொடுத்துள்ளார். அந்த வழியை நான் பயன்படுத்த வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறார். அது என்ன? நிறைவான முழுமையுமான துதி. பகைஞனையும் பழிக்காரனையும் அடக்கி போட தேவரீர் உம்முடைய சத்துருக்கள் நிமித்தம் குழந்தைகள் பாலகர் வாயினாலே பெலன் உண்டு பண்ணினீர். அது ஒரு நல்ல செய்தி அல்லவா? நாம் தேவனை சரியாக துதிக்க கற்றுக்கொண்டால் சாத்தானை அடக்கிவிடலாம். பல வருடங்களுக்கு முன்பாக என் ஊழியத்தில் நடந்த ஒரு விஷயம் எனக்கு நினைவுக்கு வருகிறது. நான் இங்கிலாந்தில் உள்ள லண்டனில் ஒரு சபை நடத்தி கொண்டிருந்தேன். விசுவாசிகளான 2 ரஷ்ய யூத பெண்கள் எங்கள் வீட்டில் என்னையும் எனது மனைவியையும் சந்திக்க வந்தார்கள். எங்களின் அறையில் நாங்கள் ஒன்றாக இணைந்து தேவனை துதித்துக் கொண்டிருந்தோம். இந்த 2 ரஷ்ய யூத விசுவாசிகளும் சத்தமாக தேவனை துதிப்பதில் உண்மையான நம்பிக்கையை கொண்டிருந்தார்கள். இதற்கு இடையே எனது சபையின் உறுப்பினராக ஒரு பெண் எதிர்பாராத விதமாக தன் கணவரை அழைத்து வந்தாள். அவள், இவர் எனது கணவர், அவர் தற்போது சிறையிலிருந்து வந்தவர், அவருக்குள் ஒரு பொல்லாதாவி இருக்கிறது, அவருக்கு விடுதலை தேவை என்று சொன்னாள். நான் உங்களுக்கு சொல்கிறேன், அது என்னை சங்கடப்படுத்தியது. இதை குறித்து நான் என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் என்னால் மறுக்கவும் முடியவில்லை. அதனால் நான் சரி, நாம் தொடர்ந்து ஜெபிப்போம் என்று சொன்னேன். எனவே நாங்கள் தொடர்ந்து சத்தமாக தேவனை துதித்து ஜெபித்துக் கொண்டிருந்தோம். சிறிது நேரத்துக்கு பிறகு சிறையிலிருந்து வெளியே வந்த மனிதன் மிகவும் வெட்கத்துடன் என்னிடத்தில் வந்து, நான் சொல்கிறேன், இங்கே மிகவும் சத்தமாக இருக்கிறது என்று சொன்னார். அதற்கு நான் எந்த பதிலையும் யோசிக்கவில்லை. ஆனால் நான் அவருக்கு கொடுத்த பதில், சரியானதுதான் என்று உறுதியாக நம்புகிறேன். நான் சொன்னேன், கவனி, இந்த சத்தத்தை விரும்பாதவன் ஒரு பிசாசு. ஏனென்றால் நாங்கள் இயேசுவை துதிக்கிறோம், பிசாசானவன் அதை வெறுக்கிறான். உனக்கு முன் 2 தேர்ந்தெடுக்கும் காரியங்கள் இருக்கிறது. நீ இப்போதே சென்றால் பிசாசு உன்னுடன் செல்லும். ஆனால் நீ இங்கேயே இருந்தால் பிசாசு உன்னை விட்டு போகும். அந்த மனிதன் நான் இருக்கிறேன் என்றான். நாங்கள் தொடர்ந்து கர்த்தரை துதித்துக் கொண்டிருந்தோம். 10 நிமிடங்களுக்கு பின்னர் அந்த மனிதன் என்னிடம் வந்து, பிசாசு இப்போது போய்விட்டது, என் தொண்டையிலிருந்து வெளியேறியதை நான் உணர்ந்தேன் என்றார். அதை நான் எப்போது நினைவில் வைத்திருக்கிறேன். அந்த நேரத்திலே பொல்லாத ஆவிகளை எப்படி கையாள்வது என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் எனது முட்டாள்தனத்திலும் அறியாமையிலும் பலவீனத்திலும் தேவன் எனக்கு உதவி செய்தார். அந்த மனிதனின் உதவி கூட இருந்தது. அதிலிருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டேன். பாடம் என்னவென்றால், நான் கர்த்தரை சத்தமாக தொடர்ந்து துதிக்கும்போது பிசாசு நம்மை சங்கடப்படுத்தி அல்லது தொந்தரவு செய்வதை விட அதிகமாக நாம் அவனை சங்கடப்படுத்தி தொந்தரவு செய்கிறோம். எனவே நினைவிற்கொள்ளுங்கள், பல சூழ்நிலைகளில் நீங்கள் கர்த்தரை துதிப்பதற்கு சவாலை எதிர்கொள்ளும் பொழுது உங்களுக்கு 2 வழிகள் இருக்கின்றன. நீங்கள் கைவிட்டு சென்றுவிட்டால் நீங்கள் பிசாசுடன் செல்வீர்கள். ஆனால் நீங்கள் நிலைத்திருந்து உறுதியாக கர்த்தரை துதித்தால் பிசாசு உங்களை விட்டு போய்விடும். துதி என்பது சாத்தானையும் நமக்கு எதிராக அவனது குற்றச்சாட்டுகளையும் அடக்கி போடும் தேவன் கொடுத்த ஆயுதமாக இருக்கிறது. சரி, இன்றைக்கு நமது நேரம் முடிந்துவிட்டது. ஆனால் இந்த நேரத்தில் மீண்டும் வருவேன். நாளை துதியை குறித்து இறுதி பேச்சை கொடுப்பேன். நான் சில குறிப்பிட்ட கேள்விகளுக்கு பதிலளிப்பேன். நான் எப்போது தேவனை துதிக்க வேண்டும், தேவனை எவ்வாறு துதிக்க வேண்டும், யாரெல்லாம் தேவனை துதிக்க வேண்டும் என்று சொல்லுவேன். ஆமேன்.